இந்தியாவுக்கும் பங்களாதேசுக்கும் இடையில் மீண்டும் தீவிர நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மூன்று மாதங்களுக்கு முன்னர் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்து வெளியேறியதை அடுத்து பங்களாதேசுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் தீவிர நிலை தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவினால் பாகிஸ்தானுடன் இடம்பெற்ற போரின் போது bangladesh விடுவிக்கப்பட்டு bangladesh சுதந்திர நாடானது. எனினும் தற்போது அதே bangladesh இந்தியாவுக்கு எதிராக தமது கொள்கைகளை தீவிரப்படுத்தி வருவதை அவதானிக்க முடிவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஷேக் ஹசீனா இருந்தது வரை இந்தியா பங்களாதேஷின் நட்பு நாடாக இருந்து வந்தது. எனினும் கூட ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்து வெளியேறியதன் பின்னர் இடைக்கால அரசாங்கத்தை அமைத்திருக்கும் தற்போதைய நிர்வாகம் இந்தியாவுக்கு எதிரான போக்கை கடைபிடித்து வருகிறது. இதற்கு காரணம் அங்குள்ள மாணவர்களின் அழுத்தங்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த மாணவர்கள் போராட்டம் நடத்தியே ஷேக் ஹசீனாவின் அரசாங்கத்தை கவிழ்த்தனர். அதன் பின்னர் மாணவர்களின் விருப்பப்படியே இடைக்கால அரசாங்கமும் நிறுவப்பட்டது. இந்த நிலையில் அண்மையில் இந்திய பங்களாதேஷ் எல்லையில் இரண்டு தரப்பினருக்கும் இடையில் மோதல் நிலை உருவானது. இதன் பின்னர் கிராம மக்கள் இணைந்து bangladesh வீரர்களை அங்கிருந்து அகற்றினர். இதனையடுத்து நேற்று பங்களாதேஷின் வெளியுறவுத்துறை அமைச்சு இந்திய உயர்ஸ்தானிகரை அழைத்து அவருக்கு ராஜதந்திர எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. இது தற்போது ராஜதந்திர ரீதியில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் உச்சநிலை தீவிரமாக கருதப்படுகிறது. எனினும் பங்களாதேஷின் எதிர்ப்பை இந்தியா இன்னும் கண்டுகொள்ளவில்லை. அதாவது இந்தியா இன்னும் அது தொடர்பில் பதிலளிக்கவில்லை. இதற்கிடையில் சுமார் ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் bangladesh ராணுவத்துக்கு பாகிஸ்தான் தற்போது பயிற்சிகளை வழங்கி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் அடிப்படையில் ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் பாகிஸ்தானிய படைகள் பங்களாதேசுக்குள் நுழைவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாக இந்தியா குற்றம் சுமத்தியிருக்கிறது. தமிழகத்தில் அவ்வப்போது அரசியல்வாதிகள் கூறுகின்ற கருத்துக்கள் சமூகத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறுகின்ற கருத்துக்கள் பொதுவாக விமர்சனங்களுக்கு உள்ளாகின்றன. அவர் ஏற்கனவே விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்தித்து அவருடன் உணவருந்தியதாக கூறிய கருத்துக்கள் தொடர்ந்தும் தமிழக அரசியலில் விமர்சிக்கப்பட்டு வருகின்றன. அந்த விடயத்தில் அவர் பொய் கூறுவதாக அரசியல்வாதிகள் விமர்சனம் வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் பெரியாரையும் தமிழர் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் இணைத்து அவர் கூறியிருக்கின்ற கருத்து தற்போது தமிழகத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பெண்ணுரிமை தொடர்பில் பெரியாருக்கு எவ்விதமான அக்கறையும் இல்லை என்றும் அவர் பெண்ணுரிமை தொடர்பாக எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தமிழகத்தில் தற்போது அவருக்கு எதிரான பரப்புரையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பெண்ணுரிமை தொடர்பில் பெரியார் பேசவில்லை என்றும் பெண்ணுரிமை தொடர்பில் தமிழர் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனே அதிகளவில் பேசியதாகவும் சீமான் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தற்போது தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் சீமானுக்கு எதிராக போலீஸ் நிலையங்களில் வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. நீதிமன்றமும் இந்த கருத்தை கண்டித்திருக்கிறது. எனினும் சீமான் தமது கருத்துக்காக இன்னும் மன்னிப்பையோ அல்லது வருத்தத்தையோ தெரிவிக்கவில்லை.